நீலகிரி மாவட்டம் கேத்தி பேரூராட்சிக்குட்பட்ட உள்ளாடா கிராமத்தில் வசிப்பவர் சுரேஷ் கல்லாடி ரம்யா தம்பதியினர். இவர்கள் மாவட்ட ஆட்சியரிடம் புகார் மனு அளித்துள்ளனர். இந்த புகாரில் கேத்தி பேரூராட்சிக்குட்பட்ட 7வது வார்டில் எங்களுக்கு தங்கும் விடுதி உள்ளது எனவும், அந்த விடுதிக்கு உரிய அனைத்து அனுமதிகளையும் பெற்று விடுதி நடத்தி வருவதாகவும், இந்நிலையில் 7ஆம் வார்டுக்குட்பட்ட ஊராட்சி மன்ற உறுப்பினரின் கணவர் கட்டிடத்தில் விதிமுறைகள் மீறல் உள்ளது என கூறி பலமுறை பணம் கேட்டு மிரட்டுவதாகவும், மேலும் விடுதிக்குள் அத்துமீறி நுழைந்து வீடியோ எடுத்து தவறான வதந்திகளை பரப்புவதாகவும், இதனால் தனக்கு மிகுந்த மன உளைச்சல் ஏற்பட்டு உள்ளதாக கூறி சம்பந்தப்பட்ட நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டுமென மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுத்துள்ளார். மேலும் இது குறித்து முதல்வரின் தனிப்பிரிவிற்கும் காவல்துறை கண்காணிப்பாளருக்கும் புகார் அளித்துள்ளதாக மனுவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
The Big Shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends.
Told you will come today Ketti, why I call you, I give you respect அப்படி இப்படின்னு சொல்லி என்னை த்ரெட்டன் பண்றது சார். இது வந்து தமிழ்ல என்னை பத்தி அமைச்ச கம்ப்ளைண்ட் சார். எனக்கு மேலே ஃபேக் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன்னு சொல்லி அமிச்ச ஒரு காப்பி தான் அது. அதாவது என்ன விரட்டி threaten. I don't know whether is a goonda or not. நான் மீட் பண்ணது இல்லை sir. This is not right. அப்புறம் வந்து இவன் இன்னொரு மெசேஜ் அனுப்பிச்சிருக்கா பாருங்க. அதாவது அதுக்கு நான் மெசேஜ் அனுப்பிச்சேன், "Dear, I am an official chatting, do not call like this. I am getting disturb during business meeting. Sorry, I will have to voice you then. I have lot of business chat, Zoom calls going on, disturb பண்ணாதுன்னு சொல்லி நான் போட்ட message. I don't understand why you keep on call me like this. எதுக்கு இந்த மாதிரி கூப்பிடுறீங்க அப்படின்னு அவனுக்கு மெசேஜ் அனுப்புறேன். I told you I will do, then why you keep on calling me? Calm gamma இரு, நான் வர்றேன், பேசுறேன், பண்றேன். Okay, sorry for the inconvenience bro அப்படின்னு சொல்றாரு. அது கீழே my Google number, tomorrow festival, donation for temple. இந்த டேட்ல ஊர்ல ஊர் தலைவர்கிட்ட அந்த ஆளுங்கிட்ட கேட்கும்போது அந்த மாதிரி திருவிழா முடிஞ்சு போச்சு. முடிஞ்சு போன திருவிழாவுக்கு பைசா கேட்கறான். அதுக்கப்புறம் meeting, someone will call you. நான் சொல்றேன் யாரா கூப்பிடுவாங்க. Okay bro, nobody call me bro. You have no interest, donate temple not compulsory bro. புரியுதுங்களா? இதுல இன்னொரு வேற ஒரு மிஸ்ட் கால் லிஸ்ட், என்ன கூப்பிட்டுட்டு எடுக்காம. So this is the thing. This is the CM petition which I put in online portal. Chief Minister of Tamil Nadu வந்து கவுன்சிலர்ஸ் ஹஸ்பண்ட் த்ரெட்டன் பண்ண போட சொல்லியிருக்காங்க. அந்த மேட்டர் நான் சீஃப் மினிஸ்டருக்கு போட்டிருக்கேன்.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.